அன்பர்களே, இன்று ஏகாதசி. பாடகச்சேரி கண்டுள்ளம் மகிழ்ந்த பெருமாள் கோயிலுக்கு போவோம். இந்த திருக்கோவில் திருவாரூர் மாவட்டம் பாடகச்சேரி என்னும் ஊரிலே அமைந்துள்ளது. இந்த தல பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோடு ஒரே கருவறையில் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். இவர் கண் திறந்து பக்தர்களை பார்க்கும் கோலத்தில் இருக்கிறார். இதை காணும் பக்தர்களின் உள்ளம் மகிழ்வதால் இவருக்கு கண்டு உள்ளம் மகிழ்ந்த பெருமாள் என்ற பெயர் ஏற்பட்டது. ராமாயணத்தோடு தொடர்பு கொண்ட திருக்கோவில் இது. மாயமான் மூலமாக ராமரை வனத்திற்கு அனுப்பிவிட்டு அவருக்கு பின் லக்ஷ்மணரையும் போக செய்து தனியாக இருந்த சீதை ராவணன் கடத்தி சென்றான். உடனே சீதாதேவி தன் உடலில் அணிந்திருந்த ஆபரணங்களை கழற்றி வழிநெடுகிலும் வீசினாள். அப்படி அவள் வீசிய ஆபரணத்தில் பாடகம் எனப்படும் காலில் அணியும் கொலுசும் ஒன்று. மானை தேடிச் சென்ற ராமரும் லக்ஷ்மணனும் திரும்பிய போது சீதை இல்லை. அவளை தேடி வனத்திற்குள் சென்றபோது சீதையின் ஆபரணங்களைக் கண்டு ராமர் அவை யாருடையது என லக்ஷ்மணனிடம் கேட்க தெரியாது என கூறினார். இறுதியில் பாடகத்தை காட்டிய போது அது சீதாதேவியின் கொலுசு என்றும் அதனை தான் அந்நியார் அணிந்திருந்த போது தலை குனிந்து அவளை வணங்கும் போது பார்த்திருப்பதாகவும் கூறினார். சீதாதேவி காலில் அணிந்திருந்த கொலுசையே லக்ஷ்மணர் அறிந்து கண்டு உள்ளம் மகிழ்ந்த பெருமாள் என்று பெயர் ஏற்பட்டதாம். ஊருக்கு பாடகப்பதி என்னும் பெயர் ஏற்பட்டது. இது மருவி தற்போது பாடகச்சேரி எனப்படுகிறது. சோழர்கள் இந்த ஆலயத்தை கட்டியுள்ளார்கள். இந்த பெருமாளை தரிசித்தால், மனதால் நினைத்தால் அவர்களின் மகிழ்ச்சி இரு மடங்காக பெருகிடும். இந்த ஆலயத்தில் கருடாழ்வார், விநாயகர் ஆகிய தும்பிக்கை ஆழ்வார், ராமானுஜர் சன்னதிகளும் உள்ளன. இந்த ஆலயத்திலேயே சௌந்தரநாயகி உடைய பசுபதீஸ்வரர் தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறார். பிள்ளையார் நந்தியோடு இறைவனும் அம்பாளும் ஒரே சன்னதியில் வீற்றிருப்பதால் இங்கு வழிபடுவது மிகவும் சிறப்பாகும். ஒரே வளாகத்தில் சிவபெருமானும் பெருமாளும் சன்னதி கொண்டிருப்பதால் இந்த கோவில் பாஸ்கர கஷேத்திரம் என போற்றப்படுகிறது. சிவபெருமான் இங்கு தவம் செய்த போது காமதேனு வளர்ந்திருந்த புற்றின் மீது பால் சொரிந்து வந்தது. இது கண்டு மகிழ்ந்து சிவபெருமான் பார்வதி அன்னைக்கும் காமதேனுவுக்கும் காட்சி தந்து அருளினார். காமதேனு அருள் பெற்ற இடம் ஆதலினால் இறைவன் பசுபதீஸ்வரர் என பெற்றார். கண்டுள்ளம் மகிழ்ந்த பெருமானை வழிபாடு செய்து வந்தால் வசூல் ஆகாமலிருந்த கடன் தொகைகள் வசூலாகிவிடும். மகப்பேறில்லாத தம்பதியருக்கு மகப்பேறு கிட்டிடும். இந்த தலத்தில் பைரவ சித்தர் என போற்றப்படும் ஸ்ரீ ராமலிங்க சுவாமிகள் அவதரித்த தலம். பெருமாளிடம் தாங்கள் வேண்டியவை நிறைவேறியதும் பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருமஞ்சனம் செய்து புது வஸ்திரம் சாற்றி அர்ச்சித்து வழிபடுகின்றனர். இந்த கோவிலுக்கு திருப்பணி நிதி அளிப்பது சகல தோஷங்களையும் போக்கிடும். தமிழ் வருடப்பிறப்பு, ஆடிப்பூரம், வைகுண்ட ஏகாதேசி, பிற ஏகாதேசி நாட்கள், சனிக்கிழமைகள் இங்கு விசேஷ நாட்களாகும். மனதிற்கு மகிழ்ச்சி தரும் பாடகச்சேரி கண்டுள்ளம் மகிழ்ந்த பெருமாளை போற்றி வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.